அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தினுடைய வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய விடயத்தை கடந்து தேவையில்லாத விடயங்களை கதைக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றன, அதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் என்ன நடந்திருக்கிறது, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வர ஆதரவு தாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்களும் ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு போக முடியும். அது மட்டும்தான் அவங்கள்ட்ட கேட்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. சரி, ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இன்றும் கதைத்த விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இந்த சுதாகரன், அதாவது முன்னாள் போராளி, அவரை வந்து விடுதலை செய்ய சொல்லி அவருடைய மாமியார் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு பெண் குழந்தை இன்று அனாதையாக நிற்கிறது. ஏற்கனவே ஆனந்த சுதாகரன் அவர்கள் அவருடைய மனைவியாரினுடைய மரணத்துக்கு வந்திருந்தார். அந்த நேரத்தில் மனைவியாருடைய மரணத்துக்கு, அவருடைய உறவினர் தந்தையுடைய மரணத்துக்கு, ஏதோ ஒரு மரணத்துக்கு வந்திருந்தார், ஞாபகம் இல்லை. அந்த நேரத்திலிருந்து இன்று வரை நீண்ட காலமாக அவர் போர்க்கைதியாக இருக்கிறார். அவரை இன்னும் விடுதலை செய்யவில்லை அப்படின்றது மிக வேதனையான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசியிருந்தார். பேசியிருந்தது மட்டுமில்லாமல் மின்சார சம்பந்தமாக அல்லது மின்சார சபை சம்பந்தமாக இருக்கின்ற பொழுது இதனால் இடம்பெற்ற ஊழல்கள், அது மட்டுமில்லாமல் வன்னி பெருநிலப்பரப்பிலே அவரை தன்னைத்தானே அவர்களினுடைய அரசியல்வாதி என்று சொல்கின்ற அரசியல்வாதி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 70 மில்லியன் ரூபாய் பணம் மோசடி செஞ்ச விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. 1200 ஏக்கர் காணியை ஒரு சூரியகல மின்சார நிறுவனத்துக்கு கொடுத்த விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்ட இந்த மின்சார நிலையத்துக்கு கொடுத்ததில் வந்து 40 மில்லியன் ரூபாய் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வங்கி கணக்குக்கும், அது மட்டுமில்லாமல் 30 மில்லியன் ரூபாயுடைய மகனுடைய வங்கி கணக்குக்கும் மாற்றப்பட்டிருப்பதான ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோடு ஆறாவது ஆதாரங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான எந்த விதமான விசாரணைகளும் இதுவரை இடம்பெறவில்லை. தொடர்ச்சியாக ராமநாதன் அர்ச்சுனா கொடுக்கின்ற ஒவ்வொரு தகவல்களின் அடிப்படையில் வந்து நாங்கள் வெகு விரைவில் விசாரணை நடத்துகிறோம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு விசாரணைகளும் நடத்தப்பட்டதாக இல்லை அப்படின்றது மிக வேதனைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்குது. மக்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்ற மக்கள், இந்த பிரச்சனைக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்ற மக்கள் மிக வேதனைக்கு உரிய ஒரு விஷயமாக இப்படியான விஷயங்கள் இடம்பெறது. நேற்றைக்கும் புத்தளம் வைத்தியசாலை சம்பந்தமாக கைத்திருந்தார். இன்று வந்து இந்த மின்சார சபையினுடைய அல்லது மின்சார சபையினுடைய நிதி ஒதுக்கீடுகள் சம்பந்தமாக பாதுகாட்டில் பேசுகின்ற பொழுது இந்த விஷயம் முன்வைக்கப்பட்டிருந்தது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் காணக்கூடியதாக இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து பாராளுமன்றத்தில் அநாகரிகமாக அல்லது வந்து தன்னை இந்த இடத்துல வந்து மிகைப்படுத்தி பேசிய விஷயம் வந்து காணப்படுறது. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த பாதீட்டில் மின்சார சபையினுடைய விவாதங்கள், வாத பிரதி விவாதங்கள் போகின்ற பொழுது அது சம்பந்தமாக அது தொடர்பாக பேசாமல் வேறு விடயங்களை பேசியதும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதாவது ராமநாதன் அர்ச்சுனாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அது மட்டுமில்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனை பற்றி அவரை பற்றி தேவையில்லாமல் பாராளுமன்றத்தில் இழுத்துவிட்ட விஷயங்கள், இவ்வாறான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளங்குமரன் அவர்களால் பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்களும், அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கல்வித்தகமை குறைந்தவர், அவர் படிக்க எழுத வாசிக்க தெரியாதவர், முகநூலில் வந்து தமிழ் எழுத தெரியாதவர், அவருடைய பிள்ளைக்கு வந்து சிங்கள பகுதியில் வந்து பிள்ளையை வளர்க்குறார், சிங்கள பகுதியில் தான் அவர் வாழ்கிறார், தமிழர் பகுதியில் அவர் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவி யார், அவருக்கு வந்து எத்தனை மனைவி, எந்த மனைவியோட வாழ்றதார் அப்படின்ற விஷயம் தெரியும். எப்படி தனிப்பட்ட விஷயங்கள் நிறைய இளங்குமரன் அவர்களால் வந்து இழுத்து விடப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி எழுந்து பாராளுமன்றத்தில் சபாநாயகரிடம் வந்து கேட்ட விஷயம், அதாவது நேற்றைக்கு நான் ஒரு மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற பொழுது நான் தேவையில்லாத விஷயத்தை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய 4 நிமிடத்தை 2 நிமிடங்களாக்கி நீங்கள் என்னுடைய நேரத்தை துண்டித்தீர்கள், என்னுடைய மெக்கை துண்டித்தீர்கள், ஒளிவாங்கி துண்டித்தீர்கள். ஆனால் இன்று உங்களுடைய அரசியல் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவர் இன்று பேச வேண்டிய விடயத்தை விட்டு வேறொரு விடயத்தை பேசுகின்ற பொழுது எவ்வளவு நேரம் நீங்கள் அவருக்காக கொடுத்திருக்கிறீங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் இந்த இடத்துல பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் மீண்டும் சுட்டிக்காட்டிய விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய கடந்த பேச்சுக்கள்லாம் இப்பொழுது ஒரே சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியான பேச்சுக்களாக இருக்கிறது. அது டிக்டாக்காக இருக்கலாம், எந்த ஒரு சமூக ஊடகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து அவருடைய அந்த பேச்சு தான் தொடர்ச்சியான பேச்சுக்களாக மக்களால் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. எல்லாருமே ராமநாதன் அர்ச்சுனாவை பேசுவது எங்களுடைய இலங்கை தமிழர்களை கடந்து இந்திய தமிழர்கள் அவர்களுக்கு வந்து என்ன நடக்கிறது இலங்கையில் அப்படின்ற விஷயங்கள் கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அங்கிருக்கின்ற முகநூல் சகோதரர்கள், அதே மாதிரி சமூக வலைத்தள சகோதரர்கள் அவர்களும் ராமநாதன் அர்ச்சுனாவை புகழ்ந்து வீடியோ போடுவது, அதே மாதிரி எடிட்டிங் பண்ணி வீடியோ போடுவது, பாடல்களை எடிட் பண்ணி ராமநாதன் அர்ச்சுனாவுடைய ஃபோட்டோக்களை போட்டு போடுவது, இப்படி இந்தியாவிலும் இருந்து அவருக்கான ஆதரவு களம், ஆதரவு குரல் கிடைத்திருக்கிறது அப்படின்றதை வந்து இந்த 2 நாட்களில் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவை நான் தொடர்ச்சியாக சொல்வதுதான், அதாவது வந்து அவரை புரிந்து கொள்வது கஷ்டம், புரிந்து கொண்டால் புரிந்து கொள்ள மாதிரி இருக்கும். ராமநாதன் அர்ச்சுனாவை தூற்றிய முகநூல்களில் இருக்கிறவர்கள் கூட இப்பொழுது ராமநாதன் அர்ச்சுனாவை வாழ்த்தி போடுகின்ற பொழுது அவர்களுக்கான பின்னோட்டங்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மீண்டும் நீ செம்புதுக்கம் வந்துட்டியான்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட சமூக ஊடக போராளிகளை திட்டுகின்ற விஷயமும் காணக்கூடியதாக இந்த அளவுக்கு வந்து அவருடைய இந்த அண்மை கால பாராளுமன்ற உரை அப்படின்றது பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இந்த நேரத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவை பற்றி பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பல்வேறு வகையில் பேசியது மட்டுமில்லாமல் ஒரு சில விடயங்களை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் தெரியாது அப்படின்ற பொழுது அவற்றை வந்து அதற்கான ஆதாரங்களை தன்னுடைய சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கின்ற விஷயம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த திருகோணமலை விகாரை சம்பந்தமாக நீதிமன்றத்தினுடைய முடிவின் அடிப்படையில் வந்து கட்டிடங்கள் எதுவும் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லியும், அந்த கட்டிய கட்டிடங்களை நிறுத்த சொல்லியும், தற்காலிகமாகவே இந்த புத்தர் விகாரையை வந்து வைக்க சொல்லியும் ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையில் இனி வருகின்ற காலங்களில் வந்து நீதிமன்றத்தினுடைய முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், இது இந்த முடிவின் அடிப்படையில் தான் இனி வருகின்ற காலங்களில் என்ன செய்யணும் அந்த புத்தர் சிலை சம்பந்தமாக அப்படின்னு சொல்லியும் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இதுக்கு நான் ஏற்கனவே போலீசாரினுடைய இந்த பி சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லி அதனுடைய அறிக்கை தேவை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை வந்ததுக்கு அப்புறமாக அவர்கள் முடிவு சொல்வார்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ஆனந்த் சுதாகரன் அவர்களுடைய தாயார் இறந்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முன்னாள் போராளி. அவர்கள் நீண்ட காலமாக 17 வருடங்களாக சிறையில் வாடுகின்ற ஒரு தந்தையாக இருக்கிற இந்த பெண்ணினுடைய அந்த ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளையினுடைய தாய் ஏற்கனவே இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரே ஒரு ஆதரவாக அந்த தாயினுடைய தாயார், அதாவது பாட்டியார் தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு குழந்தைகளையும் வந்து தவிக்க விட்டு இப்போ அவரும் வந்து இறைவடி சேர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. சொல்லப்படுவது மட்டுமில்லாமல் அவருடைய மனைவியார் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2018ஆம் ஆண்டு இறந்திருந்தார் அப்படின்னு சொல்லி நல்லாட்சி காலத்தில் அப்போ இருந்த அரசாங்க மைத்திரிபால நான் சுதாகரனுடைய பிள்ளைகளை சந்தித்து அவர்களுக்கு விரைவில் உங்களை தந்தையை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான விடுதலை பற்றிய பேச்சுக்களோ எதுகளும் இல்லை. நீண்ட காலமாக அவருடைய பிள்ளைகளுடைய ஆசைகள் வந்து நிறைவேறாத ஆசைகளாகவே இருக்கிறது. தொடர்ச்சியாக தங்களுடைய தந்தை எப்பொழுது வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த தந்தைக்கு தம் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது தந்தையினுடைய எதிர்பார்ப்பு மட்டுமே இருக்கிறது. இது இனி எதிர்வருகின்ற காலங்கள் அந்த பிள்ளைகள் யாரோடு இருப்பார்கள் அப்படின்ற கேள்விக்குறியும் இங்கே வந்து பேசுபொருளாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல வேணும். சொன்னால் ஒரு குழந்தைகள் அனாதைகளாக்கப்படுவது அப்படின்றது மிக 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 கவலைக்குரிய ஒரு விஷயம். அந்த வகையில் ஆனந்த சுதாகரன் அவருடைய பிள்ளைகளும் வந்து இப்பொழுது அனாதைகளாக தவித்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு அரசாங்கம் இறங்குமா இல்லையா, இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தை கேட்டுக்கிறனால் அரசாங்கம் இறங்கி அவரை விடுதலை செய்யுமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.